நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. உண்மையான எட்டு சுதந்திரங்கள் பிரகடனம் மனித நீதி கழகம் சார்பில் வெளியிடப்பட்டது. முப்பெரும் விழாவினை மனித நீதி கழகத்தின் தலைவர் மாஸ்டர் ஜி ராஜேந்திரன் மற்றும் மனித நீதி கழகத்தின் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். தொழிலதிபர் திரு டி ஆர் செந்தில்குமார் அவர்கள் முப்பெரும் விழாவிற்கு தலைமை தாங்கினார்கள். நாட்டிய தாரகை செல்வி சுபிக்ஷா அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். வர்மகலை நிபுணர் திருமதி பிரேமா சித்தர் அவர்கள் உண்மையான எட்டு சுதந்திரங்களை மக்கள் அனைவரும் பெறுவதற்கு அடிப்படையான ஆரோக்கியத்தையும் திண்மையான மன வலிமையும் தரக்கூடிய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பாரம்பரிய விளையாட்டையே மருத்துவமாக்கும் கராத்தே, குங்கு, ஜூடோ, பாக்ஸிங் ஆகியவற்றின் தாய் கலையான வர்மக்கலை தற்காப்பு கலை, வர்மக்கலையின் தாய்க்கலை மர்மக்கலை, சிலம்பம் மற்றும் வேல் பயிற்சி முதலிய கலைகளை துவங்கி வைத்தார்கள். சமூக ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய மர்ம தைல கைத்தட்டல் மன்றங்களை முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். முத்தாய்ப்பாக சமுதாயத்தின் எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கான தேவைகளும் உண்மையான எட்டு சுதந்திரங்கள் பிரகடனத்தை கடல் துளிகள் பத்திரிகை ஆசிரியர் டாக்டர் யுவராஜ் அவர்கள் வெளியிட்டார்கள். இதில் பொருளாதார சுதந்திரத்திற்கான தீர்வு, பெண் சுதந்திரம், உணவு சுதந்திரம், ஜனநாயக சுதந்திரம், வாழ்க்கை சுதந்திரம், வாழ்வுரிமை சுதந்திரம், கல்வி சுதந்திரம், மருத்துவ சுதந்திரத்திற்கான தீர்வுகளாக உண்மையான எட்டு சுதந்திரங்கள் பிரகடனம் செய்யப்பட்டன. மனித நீதி கழகத்தின் தலைவர் மாஸ்டர் ஜி ராஜேந்திரன் நன்றி கூற முப்பெரும் விழா நிறைவுற்றது. விழாவில் பெருந்திரளானவர்கள் கலந்து கொண்டார்கள்.
கிட்டத்தட்ட என்கிட்ட இருக்கிற இதுபடி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் குடும்பங்கள், ஆறாயிரம் பேர் இல்லை, ஆறாயிரம் குடும்பங்கள் என்கிட்ட பயிற்சி எடுத்திருக்காங்க. ஆறாயிரம் குடும்பங்கள் பயிற்சி எடுத்திருக்காங்க. அந்த ஆறாயிரம் குடும்பங்கள் இன்றைக்கு வந்து மருந்து சாப்பிட்றதில்ல, ரசாயன மருந்துகள் சாப்பிட்றதில்ல, அவங்க நோய்கள் இல்லாமல் இருக்காங்க. தூங்கணும்னு நினச்சா தூங்குவாங்க, முழிக்கணும்னு நினைக்கிற நேரத்துக்கு முழிப்பாங்க. எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இயன்ற வரை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
எப்படி உடற்பயிற்சி மாதிரி பண்றீங்களா இல்லை ஸ்பீச் மாதிரி? அதில் அதான் கேட்குறேன்.
அதாவது இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ ஃபிட்டான பர்சனாக இருங்க, ஆரோக்கியமான பர்சனாக இருங்க, எவ்வளோ ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்க, எவ்வளவு ஆரோக்கியமான எல்லா விஷயங்களும் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா அது ஒன்றே உங்களுக்கு சோர்வை கொடுத்துரும், களைப்பை கொடுத்துருக்கும், நோயை கொடுத்துரும், பிரச்சனைகள் வந்துடும், தலைவலி வரும், சோர்ந்து போயிடுவீங்க, எந்திரிச்சு வேலை பார்க்க முடியாது, யார்ட்டையும் ஃப்ரீயாக பேச முடியாது, எல்லாத்தையும் எரிஞ்சு விழுவீங்க. அப்போ நம்ம we have to go to the root. அதுதான் முதலே திருவள்ளுவர் சொன்ன திருக்குறளை சொன்னேன், நம்ம நோய் முதல் நாடணும்.
இன்றைக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கள் வந்து வெறும் மருத்துவம் மட்டும், மருத்துவங்கிறது இந்த எட்டு விஷயத்தில் ஒரே ஒரு விஷயந்தான் மருத்துவம். முதல் சுதந்திரம் வந்து பொருளாதார சுதந்திரம் வேணும். இப்போ வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு நீங்கள் என்ன பண்ணுறோம், நம்ம வெளிநாட்டு கம்பெனிகளை கூப்பிடுறோம், ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடின்னு அவங்கள வந்து இங்கே முதலீடு செய்ய சொல்கிறோம். அவங்க வந்து இங்கே வந்து முதலீடு பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறாங்க. நம்மளாம் நம்ம ஆளுங்களாம் அங்கே போய் பணி இப்போ கை கட்டிக்கிட்டு வேலை பார்க்குறாங்க, ஊதியம் பண்ணுறாங்க, வேலை பார்க்குறாங்க, ஊதியம் வாங்குறாங்க. ஆனால் அதை சம்பாதிக்கிற கோடிக்கணக்கான பணம் அவன் நாட்டுக்கு போயிடுது. தமிழ்நாடு அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறேன், மத்திய அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறேன். இதுக்கான எட்டு திட்டங்களை வந்து எழுதி டைப் பண்ணி மெயில் அனுப்பியிருக்கிறேன். ஜனாதிபதியிலேருந்து, பிரதமர்லேருந்து, உள்துறை அமைச்சர்லேருந்து, நம்ம எல்லா மாநில முதலமைச்சர்கள், கவர்னர்களுக்கும் இதை வந்து எட்டு திட்டங்கள், எட்டு கோரிக்கைகள் இதை வந்து ஒரு பிரகடனமாக கொடுத்துருக்கிறேன்.